அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு நேரம் மிக மிக குறைவாக இருக்குது. அதனால் இந்த பதிவை ஷேர் பண்ணக்கூடிய எல்லோருக்குமே அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்வான், உங்கள் அனைவருடைய ஆசைகளையும் கபூலாக்கி தருவான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற மிகச்சிறப்பான ஒரு திக்ரு என்னென்னா சிறந்த சலவாத். அதாவது நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நல்ல நேரத்தை தொடங்கக்கூடிய, நம்முடைய சிரமங்களை லேசாக்கக்கூடிய, நம்முடைய துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அழகான ஒரு சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக சலவாத் ஓதி ஒரு நபருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை நம்ம பார்த்துருவோம். அப்போ தான் இந்த சலவாத்துக்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு மகத்துவங்களை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியும். இன்றைக்கு இந்த சலவாத்தை எல்லாமே நம்ம ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் இதை பற்றி பிடிச்சோம் அப்படின்னா நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துக்கங்களுமே ஒளிஞ்சிரும். கடன் சுமை, நோய், இன்னும் வாழ்க்கையே பிடிக்கலை, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை அத்தனையுமே மாற்றி எடுக்க முடியும். அதற்கு இந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அல்லாஹ் தஆலா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தவே நிகழ்த்தி காட்டினான். இப்போ அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஒரு நபர் நபி அவர்களின் மீது அதிகமான பிரியம் வைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப ஏழை மனிதராக இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவருடைய வறுமைக்காக வேண்டி நிறைய நபர்கள் கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. அப்போது அது கடனெல்லாம் ரொம்ப பெருகி இருக்கு. அப்போ ஒரே ஒரு பெரிய ஒரு மனிதர்கிட்ட அந்த மொத்த கடனையும் தீக்கிறதுக்கு ஒரு பெரிய தொகையை வாங்கியாச்சு. இப்போது கடன் ஒரே ஒரு நபர்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்களுடைய கடன் எவ்வளோ அப்படின்னா மூவாயிரம் திருகங்கள், மூவாயிரம் தங்க காசுகளை கடன் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு பல வருடங்கள் கழிந்து விட்டது. இதற்கு இடையில அந்த கடன் கொடுத்தவங்க வந்து கேட்குறாங்க, இப்போ இல்லை அப்புறம் வாங்க இப்படி சொல்லியே சமாளிச்சிட்ருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டியாச்சு. இப்போ பதில் சொல்லிக்கோங்க, என்னால் உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்க முடியல, எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு நிறுத்தியாச்சு. அப்போது இவங்களுடைய நிலைமையை கேட்கும்போது என்னால் எதுவுமே முடியாது, ஏன்னா நாங்கள் வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், நான் மூவாயிரம் திருகம் தங்கங்களுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அப்போது அந்த ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, நீதிபதி, அவங்க இவங்களுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க. எவ்வளோ நாள் அப்படின்னா முப்பது நாள் அவகாசம் எடுத்துக்கோங்க, கடனை முடிங்க, இல்லாட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த நபர் ரொம்ப கவலையோடு போயிடுறாங்க. போயிட்டு தொழுது துவா செஞ்சுட்டு அதற்கு பிறகு தினம் தினம் தன்னுடைய வாழ்க்கையை செலவாத்தாக மாற்றி பொழுதன்னைக்கு செலவாத்து ஓதுறாங்க. காலையிலிருந்து இரவு வரைக்கும் செலவாத் எண்ணிக்கை இல்லாமல் ஓதுறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. இருபத்தி ஒன்பது நாள் ஆயிடுச்சு. இருபத்தி ஒன்பதாவது நாளும் அந்த மனிதர் இதே போல செலவாத்தை ஓதுறாங்க. அன்று இரவு தூங்கும்போது நம்முடைய ஹபீப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல தோன்றுறாங்க. தோன்றிட்டு இந்த ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பணத்தை கேளுங்க, அந்த மனிதர் கண்டிப்பாக தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் போகிறார். எதை இருபத்தி ஒம்போதாவது நாள் போகும்போது அந்த மனிதர் ரொம்ப வசதி படைத்தவர், அவர் ஒரு மந்திரியாக இருக்கார். அப்போ இவர் போயிட்டு பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப பயம். என்னென்னா, நபி அவங்க சொல்லி நான் வந்தேன் அப்படிங்கிறதுக்கு சாட்சி கேட்டால் நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாங்க. வந்துட்டு திரும்பவும் அதே நாள் பூரா செலவாத். அன்று இரவும் நபி அவர்கள் கனவுல தோன்றுறாங்க. நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்படி கேட்பேன், சாட்சி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். அந்த மனிதர் இருக்கார் இல்லையா, அந்த மந்திரி, அவருடைய பெயர் அலி பின் ஈசா. அலி பின் ஈசா கிட்ட நீங்கள் நேராக போங்க. அவர் உங்ககிட்ட ஆதாரம் கேட்டால் சொல்லுங்கள், ஃபஜருக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட செலவாத்தை நீங்கள் ஐயாயிரம் முறை ஓதக்கூடிய வழக்கம் உடையவங்களாக நீங்கள் இருந்தீங்க. ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, உங்களுடைய குடும்பத்தாருக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்ட்டு நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. இவர் முப்பதாவது நாள் வர்றாங்க. ரொம்ப நம்பிக்கையோடு தான் வர்றாங்க. ஏன்னா நபி அவர்கள் மீது கொண்ட அன்பு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்குது. அப்போது வந்து மந்திரியை பார்க்க வர்றாங்க. வரும்போது நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இப்படி நான் ஒரு மனிதர்கிட்ட மூவாயிரம் தினார் கடனாளியாக இருக்கேன், நீங்கள் என்னுடைய அந்த கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த உதவியை நபியவங்க தான் உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு என்ன ஆதாரம்னு கேட்கும்போது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட செலவாத்தை நீங்கள் தினமும் ஐயாயிரம் முறை ஃபஜருக்கு ஓதக்கூடிய வழக்கமுடையவங்களாக இருக்கீங்க. ஆனால் இந்த விஷயம் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது, இதை சொல்லி கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அலி பின் ஈசா மந்திரி அவங்க ரொம்ப இந்த மனிதரை வந்து கட்டி பிடிச்சு தழுவி, உண்மையாலுமே நீங்கள் என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தீங்களா, இது உண்மைதான், ஏன்னா நான் யாருக்கும் தெரியாமல் இதை நான் ஓதிட்டுருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் இனிமேல் என்னுடைய நண்பர் அப்படின்னு முத்தமிட்டு கட்டி அணைத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம்.
இருங்க நான் போயிட்டு உங்களுக்கு வேண்டியதை கொண்டு வரேன்னு சொல்லி மூவாயிரம் தினாரை கையில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியாச்சு, அப்போ கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, இதில் உங்களுடைய கடனை அடைச்சிக்கோங்கன்னு. மேற்கொண்டு இவருக்கு தான் சந்தோஷம் தாங்க முடியலையே, திரும்பவும் ஒரு மூவாயிரத்தை எடுத்துகிட்டு வந்து மேற்கொண்டு ஏதாவது கடன் இருக்குது இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னா அதை தீர்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. திரும்பவும் போயிட்டு மூவாயிரம் தினாரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இதை வச்சு உங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமாக பாருங்கள், அதோட உங்களுக்கு வேண்டிய தொழில்களை உண்டாக்கி கொள்ளுங்க, நீங்கள் இனிமேல் கஷ்டப்படவே கூடாது, அது மட்டும் இல்லை உங்களுக்கு எந்த தேவைனாலும் என்னிடம் வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்பி வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு இந்த மனிதர் ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அன்றைக்கி தான் முப்பதாவது நாள், நாளைக்கு போகணும் கோர்ட்டுக்கு. அப்போது ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. நேற்று வரைக்கும் மூவாயிரம் தினார் கடனாளியாக இருந்தோமே, இப்போ நம்ம கையில் ஒன்பதாயிரம் தினார் இருக்கே அப்படின்னு சந்தோஷமாக போகிறாங்க. மறுநாளும் விடிந்தது. நேராக கோர்ட்டுக்கு போகும்போது நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறாங்க. சொல்லும்போது இவருடைய விஷயத்தில் உண்மை இருக்கிறத அறிந்து கொண்ட அந்த ஜட்ஜ் இருக்கார் இல்லையா, அவர் உள்ளே போயிட்டு அவர் மூவாயிரம் தினாரை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து இந்த கடனை நான் தான் அடைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைநேசர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த, இதெல்லாம் நடந்ததையெல்லாம் கேட்டு கொண்டிருந்த அந்த கடன் கொடுத்த மனிதர் இருக்கார் இல்லையா, அவர் நீங்கள் எல்லாரும் மட்டும் நன்மையை சம்பாரிச்சா போதுமா, எனக்கு அதில் பங்கு வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட வாங்கின கடனை நான் ரத்து பண்ணிடுறேன், நீங்கள் ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பிறகு இந்த ஜட்ஜு கிட்ட வாங்கின அந்த காசை அவர்கிட்ட கொடுக்கும்போது, இல்லை நபி அவர்களுக்காக கொடுத்த காசை நாங்கள் திரும்ப வாங்க மாட்டோம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த மனிதருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சந்தோஷமாக வெளியில் வர்றாங்க. இப்போ கையில் எவ்வளோ இருக்குது? பன்னெண்டாயிரம் திருகங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கான். எதன் மூலம்? சலவாத்தினுடைய பரக்கத் மூலம். சலவாத்தை மட்டும் நம்ம நீயத்தை வச்சு தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நினைத்த காரியத்தை நம்மால் அடைந்து கொள்ள முடியும், நினைத்த பிரச்சனையிலிருந்து நம்மால் வெளிவர முடியும். எனவே சலவாத்தை நீங்கள் நீயத்தை வச்சு அதிக அளவு ஓதக்கூடியவங்களா இருங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது அந்த அலி பின் ஈசா மந்திரி ஓதிய அந்த அற்புதமான சலவாத் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் தான் இருக்குது விஷயமே. ஏன்னா இந்த சலவாத் அப்படிப்பட்ட பொக்கிஷமான சலவாத், அல்லாஹ்வினுடைய அன்பையும் நபியவர்களுடைய அன்பையும் நமக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சலவாத். இந்த சலவாத்துக்கு பேரே சலவாத்து ரஊஃபுர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட பெயர் பாருங்க. இந்த சலவாத்தை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையீதினா முஹம்மதிர் ரஊஃபுர் ரஹீமி தில் ஹுல்கில் அலீமி வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாசிஹி அதத மா ஃபீ இல்மில்லாஹி சலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே படைப்புகளில் மகத்தான அளவற்ற அருளாளர் நிகரில்லா கருணையுடையவரான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய மனைவிமார்கள், அவர்களுடைய சந்ததிகள், இன்னும் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய அரசாங்கம் உள்ளவரை உன்னுடைய அறிவின் எல்லை அளவிற்கு சலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. இதுதான் சலவாத்து ரவுஃபுர் ரஹீம், அற்புதமான சலவாத். இதை நீங்கள் நியத்து வச்சு ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். இன்று அசருக்கு பிறகு ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு அசரில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த முப்பது நிமிடங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திலேயே நீண்ட நாள் கனவுகளை கூட நம்மால் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்கு பிரியமான ஒரு அமலை செய்கிறோம். அதுவும் சலவாத்துக்களில் சிறந்த சலவாத்தை நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இன்றைக்கு அசருக்கு உட்கார்ந்து நூறு முறை இந்த சலவாத்தை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் முன் வைங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த ஜுமாவில் நீங்கள் அடைய நினைக்கிறது உங்கள் கையில் இருக்கும். அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. அது மட்டுமல்ல, இந்த செலவாத்தை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. உங்களுடைய துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் செலவாத்தை தான் எத்தி வைக்கிறீங்க. ஏன்னா இப்போ நடந்த சம்பவத்தில் சொல்லப்பட்ட அந்த கடன் வாங்கி அந்த மனிதரும் இந்த செலவாத்தை தான் ஓதியிருக்காங்க. அவருக்கு உதவி செய்யப்பட்ட அந்த மந்திரியும் இந்த செலவாத்தை தான் ஓதியிருக்காங்க. இது எல்லா தரூத் ஷரீஃப்கள்லையும் இது ஒரு நீண்ட வரலாறாக காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் வேணும்னாலும் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் நியத்து வைங்க. அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செலவாத்தை தான் எத்தி வைக்கிறீங்க. கட்டாயம் இதற்கான நற்கூலி உங்களுக்கு பிடித்ததை அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.